தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். நானும் ஜீவனுள்ளோருடைய தேசத்தில் நன்மையை காண்பேன் என்று விசுவாசியா இருந்தால் கெட்டு போயிருப்பேன். அந்த வசனம் அதோட முடியல, அடுத்த வசனம் வருது, திடமனதாயிருந்து. ஆமா, என்ன மனம்? மறுபடியும் சொல்லுங்க, என்ன மனம்? திடப்பொருள். ஆ, அடுத்த டக்குன்னு சொல்லியிருக்கணுமே, திரவப்பொருள். ஆமா, சிலருடைய மனம் திரவப்பொருள். ஆமா, வெயில்ல வச்சா இலகி ஓடிரும், உருகி ஓடிரும். என்ன பொருளா இருக்கு? அவர்கள் இருதயம் தண்ணீரை போல கரைந்து போயிற்று. ஆனா யோசுவா பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நீ பலங்கொண்டு திடமனதாயிரு, திடமனதாயிரு. ஆமா, ரொம்ப ஸ்ட்ராங்கா இரு, ரொம்ப துணிச்சலாயிரு. ஒரிஜினல் மொழிபெயர்ப்பு இப்படி வருது, யோசுவா நீ பலம் கொண்டு, சொல்லுங்க எப்படி இரு? துணிச்சலாயிரு. தண்ணி மாதிரி கரைஞ்சிடக்கூடாது உன் ஹார்ட்டு. ஆமா, துணிச்சலாயிரு. என்ன துணிச்சல்? நம்புகிறது அவராலே வரும். என் தேவன் பெரியவர், எனக்கு எதிராக யாரும் நிற்க முடியாது. நான் சுதந்தரிப்பேன், நிச்சயம் நன்மையை காண்பேன், எனக்கு நன்மைகள் வரும். ஒரு காட்டு மிராண்டித்தனமான துணிச்சல்.